திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்த பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திரு கேதாரம். பண் செவ்வழி. ராகம் யதுகுல காம்போதி. திருச்சிற்றம்பலம். தொண்டரஞ்சு களிறும் மடக்கிச் சுரும்பார் மலர் இண்டை கட்டி வழிபாடு செய்யும் இடம் என்பரால். வண்டு பாட மயில் ஆலமான் கன்று துள்ள வரி கெண்டை பாய சுனை நீல மொட்டலரும் கேதாரமே. பாதம் விண்ணோர் பலரும் பரவி பணிந்தேத்தவே வேத நான்கும் பதினெட்டொடாரும் விரித்தார்க்கிடம். தாது உண்ட மது உண்டு மிண்டி வரு வண்டினம் கீதம் பாட மட மந்தி கேட்டுகழும் கேதாரமே. முந்தி வந்து புரோதாய மூழ்கி முனிகள் பலர் எந்தை பெம்மான் என நின்றிறைஞ்சும் இடம் என்பரால். மந்திபாயச் சரலே சொரிந்தும் முறிந்து பூம் கெந்தம் நார கிளரும் சடை எந்தை கேதாரமே. உள்ளமிக்கார் குதிரை முகத்தார் ஒரு காலர்கள் எல்களில்லா இமையோர்கள் சேரும் இடம் என்பரால். பிள்ளை துள்ளி கிளை பயில்வ கேட்டு பிரியாது போய் கிள்ளையேனர் கதிர் கொணர்ந்து வாய் பெய்யும் கேதாரமே. ஊழி ஊழி உணர்வார்கள் வேதத்தினுன் பொருள்களால் வாழியந்தை என வந்திறைஞ்சும் இடம் என்பரால். மேழிதாங்கி உழுவார்கள் போல விரை தேறிய கேழல் பூழ்தி இழைக்க மணி சிந்தும் கேதாரமே. நீரு பூசி நிலத்துண்டு நீர் மூழ்கி நீள்வரை தன்மேல் தேறு சிந்தை உடையார்கள் சேரும் இடம் என்பரால். ஏரிமாவின் கனியும் பலாவின் இரும் சுளைகளும் கீரி நாளும் முசு கிளையொடுண்டுகளும் கேதாரமே. மடந்தை பாகத்தடக்கிம் மறையோதி வானோர் தொழ தொடர்ந்த நம்மேல் வினை தீர்க்க நின்றார்க்கிடம் என்பரால். உடைந்த காற்று குயர் வேங்கை போத்துதிர கல்லறைகள் மேல் கிடந்த வேங்கை சின மாமுகம் செய்யும் கேதாரமே.
அரவ முந்நீர் அணி இலங்கை கோனை அருவரைதனால் பெருவ ஊன்றி விரலாலடர்த்தார்க்கிடம் என்பரால். குரவம் கோங்கம் குளிர் பிண்டி ஞாடல் சுர புன்னை மேல் கிரமமாக வரி வண்டு பண் செய்யும் கேதாரமே. ஆழ்ந்து காணார் உயர்ந்தெய்தகில்லார் அலமந்தவரே தாழ்ந்து தந்தம் முடி சாய நின்றார்க்கிடம் என்பரால். வீழ்ந்து செற்று நிழற்கிறங்கும் வேழத்தின் மண் மருப்பினை கீழ்ந்து சிங்கம் குரு குன்ன முத்துதிரும் கேதாரமே. கடுக்கள் தின்று கழி மீன் கவர்வார்கள் மாசுடம்பினரே இடுக்கண் உய்ப்பார் அவர் எய்த ஒண்ணா இடம் என்பரால். அடுக்க நின்றவர உரைகள் கேட்டாங்கவர் வினைகளை கெடுக்க நின்ற பெருமானுரைகின்ற கேதாரமே. வாய்ந்த செந்நெல் விளை கழனி மல்கும் வயற்காழியான் ஏய்ந்த நீர் கோட்டிமையோருரைகின்ற கேதாரத்தை ஆய்ந்து சொன்ன அருந்தமிழ்கள் பத்தும் இசை வல்லவரே வேந்தராகி உலகாண்டு வீடுகதி பெறுவரே. ஆய்ந்து சொன்ன அருந்தமிழ்கள் பத்தும் இசை வல்லவரே வேந்தராகி உலகாண்டு வீடுகதி பெறுவரே. திருச்சிற்றம்பலம்.